Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். மணக்க மணக்க சீரக சம்பா அரிசியில் செய்த muttonbiriyani அதோட தயிர் வெங்காயத்தோடு சாப்பிட்றதுக்கு செம்மையான ஒரு காம்பினேஷன். உதிரி உதிரியாக அந்த muttonbiriyani மணக்க மணக்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சீரக சம்பா அரிசி ரெண்டரை டம்ளர் அளவு எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். மல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய். இந்த மூணையும் மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் சேர்த்து அரைச்சிக்கலாம். பெரிய வெங்காயம், தக்காளி, ஹோம்மேட் கரம் மசாலா, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பா பிரியாணி செய்கிற பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் muttonbiriyani செஞ்சு பாருங்கள், சும்மா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மூக்கு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதும் நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். நான் நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அரை கிலோ மட்டன் உப்பு சேர்த்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக, சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் கல் உப்பு சேர்த்துட்டு சீக்கிரம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரம்ப இலை இருக்குது, அந்த ரம்ப இலையை மூணாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பிரிஞ்சி இலை இருந்ததுன்னா பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இல்லை ரம்ப இலை இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ரம்ப இலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோட அந்த ரம்ப இலை வதங்கி வரும்போது பிரியாணி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். நம்ம பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி ரொம்ப மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க போதும். நம்ம பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி, புதினா நாலும் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா நைஸாக பேஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் வதக்கி விட்டுக்கோங்க. இனிமேல் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கும் போது அடி பிடிக்காமல் அந்த ஃப்ளேவரும் மாறாமல் இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்ல மணம் வரும். கொஞ்சம் நிறம் மாறிட்டு இப்போ அந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சா மட்டனை சேர்த்துடலாங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மட்டன்னா அரை கிலோ அரிசி கணக்காக இருக்கும். இப்போ வேக வச்சா மட்டன் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு புளிப்பில்லாத தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிரில் கொஞ்சம் கூட புளிப்பு இருக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ் தயிராக எடுத்துக்கோங்க. புளிப்பு இருந்துச்சுன்னா அந்த மட்டனோட டேஸ்ட் மாறிடும். இதோட நம்ம ஹோம்மேட் கரம் மசாலா மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த ஹோம்மேட் கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கு நான் கீழே பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தனா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டினதுக்கப்புறம் மல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாலாம் பெரட்டினதுக்கப்புறம் நான் இந்த டம்ளருக்கு தான் ரெண்டரை டம்ளர் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் இருக்குது. நம்ம எந்த இதில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே இதில் நீங்கள் தண்ணி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நார்மல் வாட்டர் ரெண்டு டம்ளர் சேர்த்துக்க போகிறேன். மொத்தம் மூணு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்குறோம். மசாலாவை கலந்து விட்டுட்டு திருப்பி நான் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. சீரக சம்பா அரிசிக்கு நம்ம ஒரு டம்ளர் அரிசினா புது அரிசியாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி, பழைய அரிசியாக இருந்ததுன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அப்போ செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். மூடி போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியில் தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்து வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த மட்டனு அந்த மசாலாவோட வாசம் வீடே கம கமன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி கரண்டி வச்சு கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. இப்போ நல்லா ஒன்று போல் அரிசி மேலாப்பில் வந்திருக்குது. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு தம் போட்டுடலாம்.
எதுக்காக நம்ம அரிசி கிளறி விடுறோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் கிளறி விடுறோம். பழைய தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுங்க. பாத்திரத்து மேலே ஒரு தண்ணி பாத்திரம் எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். பிரியாணி மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக உதிரி உதிரியாக மணக்க மணக்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. க அதாவது ஒ அரிசி உடஞ்சி போகாத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அடியிலேருந்து அந்த அரிசி மேலே வரணும், மேலே உள்ள அந்த சாதமெல்லாம் கீழே போகணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா அந்த மாதிரி சமன்படுத்திட்டு பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கும். குழந்தைங்க உங்கள் பிரியாணி தான் பெஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, சர்வ் பண்ணலாம் வாங்க. இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தயிர் வெங்காயத்தோட மணக்க மணக்க சீரக சம்பா அரிசியில் செய்த மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.